Welcome to my channel. இன்னைக்கு நம்ம கார் லவர்ஸ்க்காக இன்னொரு ஹாட் அப்டேட். ரெனால்ட்டின் புதிய Triber 2025 facelift வந்தாச்சு. இது ரொம்ப ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியானது. 7 சீட்டர் MPV. சின்ன குடும்பத்திலிருந்து பெரிய குடும்பம் வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பெர்ஃபெக்டானது. புதிய ட்ரைபரில் இன்னும் நிறைய மாடர்ன் டச் கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது stylish front grille, updated LED DRLs plus projector headlamps, new alloy wheels, dual tone colour options எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது சிட்டியில் புகழ் வாங்குகிற லுக்காக தான் இருக்கும். இன்டீரியர் ஃபீச்சர்ஸ் பார்த்தோன்னா நல்ல ஸ்பேஷியஸ் ஃபீல் இருக்கும். அதுக்கு கூடவே டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க. 8 இன்ச்சில் கொடுத்துருக்காங்க. Wireless Android Auto, Apple CarPlay, push start or stop button கொடுத்துருக்காங்க. Cooled glove box, rear AC vents, even third ரோக்குமே ரொம்ப ஒரு கூலான ப்ரீஸாக தான் கொடுத்துருக்காங்க. இன்ஜின் அண்ட் பெர்ஃபார்மன்ஸ் எடுத்துக்கிட்டோன்னா 2025 ட்ரைபரில் சேம் 1 லிட்டர் பெட்ரோல் இன்ஜின் தான் கொடுத்துருக்காங்க. இதோட பவர் வந்து 72 PS. இதோட torque 96 NM. Manual and AMT gear பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. இது மைலேஜ் வந்து 19+ கிலோமீட்டர் பர் லிட்டருக்கு கிடைக்கும். பட்ஜெட்டுக்கு ரொம்ப சிறந்த ஒரு கார். இதோட சேஃப்டி பார்த்தோம் அப்படின்னா 4 ஏர் பேக்ஸ் கொடுத்துருக்காங்க. ESP hill start assist கொடுத்துருக்காங்க. Rear parking camera, ISOFIX child seat ஆங்கர்ஸும் கொடுத்துருக்காங்க. இந்த Triber கிட்ட என்ன ஹைலைட்னா மாடுலர் 7 சீட்டர் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. தேர்ட் ரோ சீட்ஸ் ரிமூவ் பண்ண முடியும். ஃப்ளெக்ஸி சீட்டிங் ஆப்ஷன்ஸும் இருக்குது. லக்கேஜ் ஸ்பேஸ் வந்து நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த புதிய Renault Triber 2025 price starting வந்து 6.5 லேக்லேருந்து 9.8 லேக்ஸ் வரைக்கும் இருக்கலாம். பட்ஜெட்டு எம்பிவியாக, டெக்காக, சேஃப்டியாக பேலன்ஸ் பண்ணுற நல்ல தேர்வாக இருக்கும் இது. கார் 2025 ஜூலை எண்டுக்குள்ளாடி லான்ச் ஆகும்னு எதிர்பார்க்கப்படுது. இது வந்து சிறந்த mileage, decent power, modern features and value for money டிசைனோட தான் இருக்குது. உங்களுக்கு பட்ஜெட்டில் ஒரு 7 சீட்டர் ஃபேமிலி கார் தேவைப்பட்டால் கண்டிப்பாக நீங்கள் Renault Triber 2025 சரியான தேர்வாக தான் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் கார் அப்டேட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோடய சேனலில் பெல் ஐக்கானை ஆக்டிவேட் பண்ணுங்கள். Thank you.